ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் சக்தி வடிவேலன் சோதரனே சரணமையப்பா. ஓம் மாளிகைபுரத்து மஞ்ச மாதாவே சரணமையப்பா. ஓம் வாவர் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. ஓம் பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் வனதேவதமாரே சரணமையப்பா. ஓம் துர்கா பகவதி மாரே சரணமையப்பா. ஓம் அச்சன் கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் அநாத ரக்ஷகனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் அம்பலத்து அரசனே சரணமையப்பா. ஓம் அபாயதாயகனே சரணமையப்பா. ஓம் அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் அஷ்டசித்தி நாயகனே சரணமையப்பா. ஓம் அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா. ஓம் அழுதையின் வாசனே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஓம் ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஆத்மஸ்வரூபியே சரணமையப்பா. ஓம் ஆனைமுகன் தம்பியே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஹேகபரசுகதாயகனே சரணமையப்பா. ஓம் ஹிருதய கமலவாசனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஓம் ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அகற்றுவோனே சரணமையப்பா. ஓம் ஊக்கம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கும் நிறைந்தோனே சரணமையப்பா. ஓம் எண்ணில்லா ரூபனே சரணமையப்பா. ஓம் என் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் என் குருநாதனே சரணமையப்பா. ஓம் எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணமையப்பா. ஓம் எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. ஓம் ஏற்றுமானூரப்பன் மகனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்தவாசியே சரணமையப்பா. ஓம் ஏழைக்கருள் புரியும் ஈசனே சரணமையப்பா. ஓம் ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஓம் ஐயங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா மாணிக்கமே சரணமையப்பா. ஓம் ஓம்கார பரபிரம்மமே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் கண் கண்ட தெய்வமே சரணமையப்பா. ஓம் கம்பன் குடிக்குடைய நாதனே சரணமையப்பா. ஓம் கருணா சமுத்திரமே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் சபரிகிரி வாசனே சரணமையப்பா. ஓம் சத்ரு சம்ஹாரமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் சரணாகத ரக்ஷகனே சரணமையப்பா. ஓம் சரணகோஷ பிரியனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் சம்புகுமாரனே சரணமையப்பா. ஓம் சத்யஸ்வரூபனே சரணமையப்பா. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் சஞ்சலம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் சண்முக சோதரனே சரணமையப்பா. ஓம் தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணமையப்பா. ஓம் நர்த்தன பிரியனே சரணமையப்பா. ஓம் பந்தள ராஜகுமாரனே சரணமையப்பா. ஓம் பம்பை பாலகனே சரணமையப்பா. ஓம் பரசுராமர் பூஜிதனே சரணமையப்பா. ஓம் பக்த ஜனரக்ஷகனே சரணமையப்பா. ஓம் பக்தவச்சலனே சரணமையப்பா. ஓம் பரமசிவன் புத்திரனே சரணமையப்பா. ஓம் பம்பாவாசனே சரணமையப்பா. ஓம் பரமதயாளனே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட பொருளே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் வைக்கத்து அப்பன் மகனே சரணமையப்பா. ஓம் கானகவாசனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் குருவாயூரப்பன் மகனே சரணமையப்பா. ஓம் கைவல்யபாத தாயகனே சரணமையப்பா. ஓம் ஜாதி மத பேதம் இல்லாதவனே சரணமையப்பா. ஓம் சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபனே சரணமையப்பா. ஓம் சேவிப்போர்க்கு ஆனந்தமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் துஷ்டர் பயம் நீக்குவோனே சரணமையப்பா. ஓம் தேவாதி தேவனே சரணமையப்பா. ஓம் தேவர்கள் துயரம் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் தேவேந்திர பூஜிதனே சரணமையப்பா. ஓம் நாராயணன் மைந்தனே சரணமையப்பா. ஓம் நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா. ஓம் பிரணவஸ்வரூபனே சரணமையப்பா. ஓம் பாபசம்ஹாரமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் பாயாசன்ன பிரியனே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் வரப்பிரதாயகனே சரணமையப்பா. ஓம் பாகவதோத்மனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பலவாசனே சரணமையப்பா. ஓம் மோகினி சுதனே சரணமையப்பா. ஓம் மோகன ரூபனே சரணமையப்பா. ஓம் வில்லன் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணிகண்டனே சரணமையப்பா. ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா. ஓம் சர்வரோக நிவாரகனே சரணமையப்பா. ஓம் சச்சிதானந்த சொரூபியே சரணமையப்பா. ஓம் சர்வாபீஷ்டதாயகனே சரணமையப்பா. ஓம் சாஸ்வாதபதம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படிக்குடைய நாதனே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் கலியுகவரதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.